ஹாய் கைஸ், ஒரு அரசர் வந்து துறவி பார்க்க போகிறாரு. அப்புறம் துறவியோட உ- உதவியாளர் வந்து வெயிட் பண்ண சொல்கிறாரு. அரசர் வந்து வெளியில் உட்காந்துருக்கிறார். துறவி வர வந்தோடனே பார்த்து நம்ம பிரச்சனையை சொல்லலாம்னு சொல்லிட்டு வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஜன்னல் வழியாக உள்ளே பார்க்குறாரு. துறவி வந்து கண்ணாடி போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் நடக்கிறாரு. மறுபடியும் போய் கண்ணாடி பார்க்குறாரு. இதையெல்லாம் வந்து அரசர் வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறாரு. துறவி வெளியில் வராரு. வந்துட்டு வா வாருங்கள் அரசே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அரசர் வந்து சிரிச்சுக்கிட்டே என்னங்கிறாரு, துறவியாரே, நீங்கள் துறவியா என்பதே எனக்கு சந்தேகமாக உள்ளது. ஏன்னா துறவினா முற்றும் துறந்தவர் தான் துறவி, ஆசைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் கண்ணாடி போய் ரெண்டு மூணு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் அழகை நீங்களே ரசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசை இருக்குது தானே, நீங்கள் அழகாக இருக்கணும்னு சொல்லி, அதனால தானே போய் கண்ணாடி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே துறவி சொல்கிறாரு, இல்லைப்பா, என்ன அழகை ரசிக்க நான் கண்ணாடியை பார்க்கவில்லை, அதற்கு காரணம் உண்டு அப்படிங்கிறார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அரசர் கேட்குறாரு. எனக்கு காலையிலேருந்து ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னு எனக்கு தோணுச்சு, போய் கண்ணாடி பார்த்தேன். அந்த பிரச்சனையில் கண்ணாடியில் தெரிஞ்ச உருவம் தான் அந்த பிரச்சனைக்கு காரணம்னு எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நடந்தேன். அந்த பிரச்சனையை யாரால் சமாளிக்க முடியும், அந்த பிரச்சனையை யாரால் வந்து கையாள முடியும்னு யோசித்தேன். மறுபடியும் போய் கண்ணாடி பார்த்தேன். அந்த கண்ணாடியில் தெரிஞ்ச உருவத்தால் தான் அந்த பிரச்சனையை வந்து கையாள முடியும் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு துறவி சொல்கிறார். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து ஐயோ பிரச்சனை வந்துச்சு, இதுக்கு யாரு காரணம், அவன் தான் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட்டு மற்றவங்க மேலே பழி போடத்தான் தோணும். மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் அப்படி தான் தோணும். ஆனால் சரி, நமக்கு வந்த பிரச்சனைக்கு நாம தான் காரணம், ஏதோ ஒரு விதத்தில் நாம் தான் காரணமாக இருக்கோம். ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி பிரச்சனையை தீர்க்கத்தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு வந்த பிரச்சனைக்கு அவன் தான் காரணம், இவன் தான் காரணம், நீ தான் காரணம்னு சண்டை போடுறனால பிரச்சனை அதிகம்தான் ஆகும் ஒழிஞ்சு குறையாது. இனிமேலாவது நமக்கு வர பிரச்சனைக்கு நாமளே காரணம்னு எடுத்துக்கிட்டு மற்றவங்க காரணமாக இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் நாமளும் காரணம். ஸோ நாம் தான் இது வந்து ஸ்டெப்ஸ் எடுத்து இதுக்கு வந்து சரி பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தோம்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.